அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை பற்றி சொல்லும் பொழுது இவ்வாறாக சொன்னார்கள்: லா தஷ்ரபில் ஹம்ர ஃபஇன்னஹா மிஃப்தாஹு குல்லி ஷர். மதுவை நீங்கள் அருந்தாதீர்கள், நிச்சயமாக அந்த மது என்பது ஒவ்வொரு தீய பழக்கத்திற்கும் திறவுகோலாக இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். ஒருவர் இன்றைய காலத்தில் எனக்கு திருட்டு பழக்கம் இல்லை, எனக்கு கொலை செய்யும் பழக்கம் இல்லை, எனக்கு பொய் சொல்லும் பழக்கம் இல்லை, ஆனால் மது அருந்தும் பழக்கம் மட்டும்தான் இருக்கிறது என்று சொன்னால் நாளடைவில் மேற் சொன்ன அனைத்து தீய பழக்கங்களும் அவனுக்கு வந்துதான் சேரும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல அல் ஹம்ரு உம்முல் கபாஹிர், மது என்பது ஒவ்வொரு தீய பழக்கத்திற்கும் தாயாக இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். எனவே நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய காலத்தில் மது அருந்திவிட்டு தன் குழந்தைகளை, தன் பெற்றோர்களை எல்லாம் மறந்து அந்த தீய பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த மதுவிலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. ஆமீன்.